அன்பிற்கும் உரித்தானவர்களே, இந்த கணவன் மனைவியினுடைய உறவுகள் சீராய் அமைவதற்கு எங்கெல்லாம் விரிசல்கள் ஏற்படுமோ அந்த விரிசல்கள் எல்லாம் இல்லாமல் ஆக்குவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐந்து வழிமுறையை காட்டித் தருகிறார்கள். முதல் விஷயம், கணவன் வீட்டுக்கு போகும்போது சிரித்த முகத்தோடு சலாம் சொல்லணும். முதல் விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, சிரித்த முகத்தோடு சலாம் சொல்லணும். நாம் சலாம் சொன்னால் எதிரிலிருந்து அவர்கள் சொல்லக்கூடிய அதற்குண்டான பதிலில் ஒரு பிரியம் ஏற்படும். இரண்டாவது, உங்களுடைய மனைவிகளுக்கு செல்ல பெயர் வைத்து அழைக்க வேண்டும். இன்னைக்கு யாருமே செய்யறது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களுக்கு செல்ல பெயர் வைத்து அழைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மனைவிமார்கள், அதிலும் குறிப்பா ஸ்பெஷலா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷ் என்று அழைப்பார்கள். இன்னும் ஆயிஷா அம்மா ரொம்ப கோபமா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஹுமைரா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஹுமைரா அப்படின்னா செக்க செவந்தவளேன்னு அர்த்தம். முகம் செவந்துருமா இல்லையா? ஹுமைரான்னு கூப்பிடுவாங்க. அன்பிற்கு உரித்தானவர்களே, மூன்றாவது, உங்களுடைய மனைவிகளுக்கு அன்பளிப்பு வழங்க வேண்டும். இன்னைக்கு அதெல்லாம் நிக்கா முடிஞ்ச ஆறு மாசத்திலே முடிஞ்சிருச்சு, அப்படிதானே? போனை எடுத்தோன்னே என்ன வேணும், பொருள் என்ன வேணும் சொல்லுமா? அதான் அன்பிற்கு உரித்தானவர்களே, அன்பளிப்புகளை, கிஃப்டை உங்களுடைய மனைவிகளுக்கு கொடுக்க வேண்டும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளில் சிறந்தது என்ன தெரியுமா? அந்த அன்பளிப்பு மார்க்கம் சார்ந்த விஷயமா இருக்க வேண்டும். குர்ஆனை வாங்கி கொடுங்கள். நான்காவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய மனைவிக்காக உங்களுடைய கரம் பிடித்து, கணவனே இந்த கரம் உன்னுடைய கரத்தோடு இணைந்து விட்டது என்று சொல்லக்கூடிய மனைவிக்காக, அவர்களின் பாவ மன்னிப்பிற்காக, அவர்களின் எதிர்காலத்திற்காக, அவர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய எல்லா வகையான நலவுகளுக்காக வேண்டி இறைவனிடத்தில் அவர்களுடைய பெயர் சொல்லி தனிமையில் அழுது துவா கேட்க வேண்டும். நான்காவது. ஐந்தாவது, அவர்களுடைய குறைகளை மறைக்க வேண்டும். பெண்கள் என்றாலே குறை குறை உள்ளவர்கள் தான். சொல்லுவார்களா இல்லையா, பெண் புத்தி பின் புத்தி அப்படின்ட்டு. ஒரு கணவன் ஒரு மனைவி கிட்ட சொன்னாரா, என்ன பாதி நீதாம்மா, என்ன பாதி நீதாம்மா. உடனே அந்த அம்மா கேட்கிறாங்களா, அப்ப மீதம் பாதி யாரு அப்படின்னு கேட்கிறாங்களாம். அன்பிற்கு உரித்தானவர்களை, எதற்காக வேண்டி நான் இதை சொல்கிறேன் என்றால், பெண்கள் குறையுள்ளவர்கள். அந்த குறைகளை எல்லாம் அவர்களிடத்திலிருந்து மறைத்து அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் புகழ்ந்து, இதை போன்ற இந்த ஐந்து விஷயத்தை செய்தால் நிச்சயமாய் நம்முடைய கணவன் மனைவி என்கின்ற உறவில் ஒரு முஹப்பத்து, ஒரு பிரியம் ஏற்படும். அப்பேற்பட்ட நல்லுள்ளமாய் வாழக்கூடிய பாக்கியத்தினை இறைவன் பேசுகின்ற எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் தந்தருள்வானாக என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.